இந்த குடிச்சிட்டு போய் ஆக்சிடெண்ட் 4 பேர் இந்த ஜீப்பில் போய் ஆக்சிடெண்ட் பண்ண காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள், கட் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் இது என்னங்கிறது தெரியும். அவர் வர பெட்டில் படுத்துருக்காரு. குமரன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு.
அண்ணா கேக்குதா?
டேய் அமத்தா, அமத்தா உன்னை கேட்டுட்டே இருக்கிறா.
நான் கோமதி வந்திருக்கிறது.
அமத்தா உன்னை கேட்டுட்டே இருக்கிறாங்களா?
சதீஷ் அண்ணா, கண் தோற பார்க்கலாம். கண் சிமிட்டு. அண்ணா, கண் தெரா பார்க்கலாம்.
சதீஷ் அண்ணா, இங்கே பாரு. டேய்,
அண்ணா, நான் கோமதி வந்திருக்கிறேண்ணா.
இப்படி இப்படி கிள்ளுனாதான் கால் அசையுது பாத்தியா?
கேக்குதா?
இப்படி கிள்ளுனாதான் கால் அசையுது. நான் இப்போ காதை பிடிச்சி கிள்ளுனேன், கால் அசையுது பாத்தியா? அண்ணா, டேய் சதீஷு, சதீஷு, டேய் அண்ணா, டேய் அண்ணா, சதீஷு, சதீஷு, டேய் இங்கே பாரு, கண்ணு திறந்து பாருங்க. கோமதி வந்திருக்கா, கோமதி பக்கத்தில் நிற்கிறா. டேய் சதீஷு, சம்யுக்தாவும் அரசாந்தும் உன்னை கேட்குறாங்க, மாமா எங்கன்னு கேட்குறாங்க. டேய் அண்ணா, டேய். ம்.
ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கொடைவள்ளலுக்கு வணக்கம். யூடியூப்பில் என்னுடன் பயணிக்கும் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்ஸ்டாகிராமில் என்னுடன் பயணிக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் என்னுடன் பயணிக்கும் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆக்சிடெண்ட் ஆகி நண்பர்கள் வட்டாரத்துலேயும் அவங்க எல்லாமே அவங்க ஃபேமிலியிலலாம் அமௌண்ட் போட்டு ரெடி பண்ணி வண்டி ஓட்டுற அளவுக்கு ரெடியான பையன். நல்ல அருமையான பையன், ஒழுக்கமான பையனும் கூட. ஹெல்மெட் போடாமல் எங்கேயும் போக மாட்டான். இப்போ ஹெல்மெட் போட்டு போகும்போது தான் இந்த ஆக்சிடெண்ட் நடந்தது. சரியான வழியில் மெதுவாக போன பையன் பட்ட பகலை தண்ணி போட்டு இந்த பையன் மேலே மோதி இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கட்டடத்தில் போய் அடித்து நிற்கிற காட்சி தான் நீங்கள் பார்த்தீங்க. ஏற்கனவே செலவானதுனால ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலிங்கிறனால அவங்கக்கிட்ட காசு கிடையாது. நண்பர்கள் வட்டாரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 கூட ஹெல்ப் பண்ணல. 5 லட்சம் வந்து செலவாகுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிக்கிறார். அதுக்கு மேலேயும் கூடுதலாக கூட ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே கோவை குமரன் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெடியான பையன் முதல் ஆக்சிடெண்ட்டில். இப்போ அதே ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அட்மிட் பண்ணிக்கிறாங்க. உங்களுடைய உதவி வந்து கண்டிப்பாக வேணும். நீங்கள் வந்து 1000 2000 5000 கொடுக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தா போதும், அதுக்கு மேலே நீங்கள் தர வேண்டாம். மதிப்புக்குரிய ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த தொகுப்பு நான் வந்து அவரோட ட்ரஸ்ட்டுக்கு அனுப்ப போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கடைக்கோடியில் சத்தியமங்கலம் கடைக்கோடியில் இருக்கிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கார். நிறைய நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு கலைத்துறையில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒருத்தர் நான் பார்க்குறது ரொம்ப அரிது. அவருடைய ஹெல்ப்பு வந்து நம்ம கேட்கலாம். அதுபோக நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒரு ரூபா அனுப்பிச்சா கூட போதும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகை பார்த்திங்கன்னா 7 கோடி.
அதில் ஒரு 5 லட்சம் பேர் நம்ம ஒவ்வொரு ரூபா போட்டால் கூட அந்த பையனுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ண ஒரு இது கிடைக்கும். ஒரு ரூபான்னு சீப்பாக நினச்சிக்க வேண்டாங்க. அந்த ஒரு ரூபாயில் நீங்கள் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதை மனசில் வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ஒரு ரூபா போடுறதுக்காக அவங்க நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு 10 பேர்த்து நீங்கள் வந்து இந்த தொகுப்பு வந்து அனுப்பிச்சி விட்டு, லிங்க் அனுப்பிச்சி விட்டு போட சொல்லுங்கள். ப்ளீஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். யாராச்சும் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு தள்ளி விட்றாதீங்க. ஒரு கோயிலில் போய் நீங்கள் ஒரு 10 20 30 போடுறீங்க, அதில் ஒரு 10 ரூபா 5 ரூபா நீங்கள் கூட அந்த அன்னைக்கு நீங்கள் போட்டுருங்க, தப்பு இல்லை. கடவுள் வந்து இதை ஏற்றுக்குவார். என்னுடைய நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த டவுட் இருந்தால் கேட்கறக்கு 9842421218 வந்து என்னுடைய நண்பர். இப்போ நாங்கள் எல்லாமே ஏழ்மையாக இருக்கிற ஆளுங்க தான். எங்களால் முடிஞ்சது ஒரு 500 1000 தான் நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும் நண்பர்கள் வட்டாரத்தில். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபா போட்டால் கூட உங்களுக்கு அந்த புண்ணியம் சேரும். தயவு கூர்ந்து அத்தனை மக்களை வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சரி கேட்டுக்கிறேன். மதிப்புக்குரிய ராகவா லாரன்ஸோட ட்ரஸ்ட்டுக்கு இதை நான் வந்து வீடியோ அனுப்புகிறேன். நன்றி உறவுகளே, நன்றி.